சட்ட மாணவர் சங்கத்தின் நீதம் மலர் வெளியீட்டு விழா யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் இன்று காலை நடைபெற்றது. நிகழ்வில் உயர்நீதிமன்ற நீதியரசர் குமுதினி விக்ரமசிங்க பிரதம விருந்தினராகவும் யாழ்ப்பாணம் சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி ராமநாதன் கண்ணன் கௌரவ விருந்தினராகவும் பங்கேற்றிருந்தனர்.
Most importantly, understand
சட்டம் என்பது விதிமுறைகளுடன் தொடர்புடையது மாத்திரமல்ல, மக்கள் பற்றியது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அரசியலமைப்பு உரிமைகள், ஒப்பந்த கடமைகள் அல்லது குற்றவியல் சட்டங்கள் தொடர்பில் உரையாடும் போது நாம் சுருக்கமாக அதனை கையாள்வதில்லை. நாம் மனித உயிர்கள், அவர்களின் நம்பிக்கைகள், அவர்களின் போராட்டங்கள் மற்றும் அவர்களின் கண்ணியத்தை கையாள்கின்றோம். ஒவ்வொரு தெளிவுபடுத்தலின் பின்னணியிலும் ஒவ்வொரு வழக்கின் பின்னணியிலும் நீங்கள் செய்யும் வேலையால் ஒருவருடைய வாழ்க்கை மாற்றமடையக்கூடும் என்பதை எப்போதும் நினைவிற்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு நீதிமன்றத்தின் முன் நிற்கும்போது அல்லது ஒரு சட்டத்தை அல்லது மனுக்களை உருவாக்கும் போது தொழில்நுட்பத்தை மட்டும் பார்க்காது மனித நேயத்தையும் கவனத்திற் கொள்ளுங்கள். இலங்கையின் சட்டவாக்கத்திற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை தொடர்ந்து அளித்து வரும் தனித்துவமான பங்களிப்பை நான் சிறப்பாக பாராட்ட விரும்புகின்றேன்.
to the legal landscape of Sri Lanka.
So what you are doing is
நீங்கள் சட்டத்தின் வளர்ச்சிக்கு உதவுகின்றீர்கள். மேலும் சட்டத்தை வடிவமைக்க நீங்கள் உதவும் போது இறுதியில் என்ன நடக்கும்? பயன் பெறப்போவது யார்? சட்டத்தில் நீதியை விரும்பும் சாதாரண மக்களே. நாம் இப்போது மிகவும் தொழில்நுட்பம் நிறைந்த உலகில் வாழ்கின்றோம். வாழ்க்கை மிகவும் எளிதாகிவிட்டது. செயற்கை நுண்ணறிவின் வருகையுடன் வாழ்க்கை மிகவும் எளிதாகிவிட்டது. செயற்கை நுண்ணறிவு என்பது மனித மூளைக்கு மாற்றாக கருத முடியாது. அது மனித படைப்புக்கு இணையாக இருக்க முடியாது. ஏனெனில் மனித படைப்பே சட்டத்தை உருவாக்கவும் சட்டத்தை வடிவமைக்கவும் உதவும். தொழில்நுட்பத்தால் அது தொடர்பில் அதிகம் செய்ய முடியாது.
technology cannot do much about that.